ம் தள்ளி
ஒன்றும் இல்லை, நரசிம்மசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். தக்ஷன் வண்டி ஓட்டுறானா, அந்த எஃபெக்ட் தான் இதெல்லாம்.
சுகோ இப்பாக்க.
கோகுல், அம்மா, சுகத்ரி, நல்ல பெரிய கோயில். அதனால் வந்ததுலேருந்து சுகத்ரி ஓடிக்கிட்டே இருக்கா. இங்கே பொம்பரங்காயெல்லாம் இருக்கும். கோகுல் கோயிலுக்கு வந்து ஞாபகார்த்தமாக கோகுல், சுகத்ரி, ஓ டி கோகுல், டி தக்ஷன், விடி சுகத்ரியா இனிஷியல் எழுதிட்டுருக்கார்.
ஜிடி கற்பா கற்பாமூச்சி
எங்கடா
போயிடுச்சு.
உள்ள சாமியை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, அதனால் கோயிலை சுற்றி மட்டும் நம்ம வீடியோ எடுக்கிறோம். பொம்பரம் காய் எத்தனை பேர் பொம்பரம் சுற்றிருக்கீங்க? இதை வச்சு சுற்றினா சூப்பராக இருக்கும். நான் சுற்றி காட்டுறேன்.
இன்னைக்கு பதினொன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிருமோ? பதினொன்று.
மூணு குட்டி யாரோ பெல் அடிச்சிட்டு இருக்கா. கோயில் வாசல், கோபுரம், கொடிமரம், சாமி உள்ளே இருக்குது. ஸோ சாமியை வீடியோ எடுக்க முடியாது, கேமராலாம் இருக்குது. எவ்வளோ பெரிய பில். ஹாய் சொல்லுங்க. சொல்ல மாட்டிங்களா? சொல்ல மாட்டாங்களாம். எல்லாம் சேரு, அந்த ஷீட், இந்த மாதிரி எல்லாமே கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஏ கருப்பு காக்கா, சாரி ப்ரௌன் காக்கா. இதோ சுகத்ரி ஓடி வராங்க. சுகத்ரிக்கு கோகுலுக்கு சண்டை, அதனால் சுகத்ரி மேடம் கோகுல் கிட்ட கோச்சிக்கிட்டே சுற்றிட்டு இருக்காங்க. என்னடி தங்க மச்சு பாப்பாக்கு? சிச்சோ என்னதுமா, என்ன பண்ண மாமா? இங்கே பாரு பாப்பாக்கு. வா பொம்பரை சுற்றி வீடியோ எடுக்கலாமா? சரி வா, என்னன்னு கேட்கலாம் வா, என்னன்னு கேட்கலாம். குப்புமணி இலை. ஆ சரி, ஓகே ஓகே, வா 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 வா. ஸோ நாங்கள் கோயிலை சுற்றி மட்டுமே வந்திருக்கோம். நல்லாயிருக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், அளேபுரம். வாங்க பாப்பா வாங்க.
புத்து அப்படியே இருக்கு. தக்ஷி அவளை ஏன் வம்பு பண்ற? சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. டாய் விடுறா. ஃபஸ்ட்டு பிள்ளையார் நாகம்மா மட்டும்தான் இருந்தாங்க. இந்த பிள்ளையார் இப்போ புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரே கல்லில் பிள்ளையார் ரொம்ப அழகாக இருக்கார். என்ன சாமி விடு சு சரி விடு விடு, பேசுவா விடு.
பேசவே மாட்டேங்கிறாமா?
என்ன சாமி கோபம் சண்டை?
தெரியலம்மா.
பொம்மை வரைஞ்சிட்டாங்களா? என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க? வா பார்க்கலாம். இங்கே பாரு குட்டி பொம்புறோம். ஹை குட்டி பொம்புறோம்.
அது என்னோடதுமா. என்னோடது இது
ஆளுக்கு ஒன்று ஒன்று இந்தாங்க இந்தாங்க. அவனுக்கு ஒன்று உனக்கு ஒன்று. பொம்பரை சுற்றி விடலாமா? வாங்க சுற்றலாம்.
எனக்கு வேண்டாம்.
சுற்றுதான்னு பார்க்கலாம். இங்கே வா.
சுகத்ரி என்ன உனக்கு மூணு வச்சிருக்க, எனக்கு ஒன்று தான் இருக்குது. கூடு சுகத்ரி.
சரி சரி சுற்றி விடலாம் வா. சுத்து பொம்பரை எப்படி சுற்றுதுன்னு பார்க்கலாம் வா. இங்கே வா, இங்கே சுற்றி பாரு. ம் சுத்து
வா.
குடு. பொம்பரை சுற்றலாம் உட்காரு. ஏதோ சுற்றி காட்டு எப்படி சுற்றுறது பொம்பரம். எடுங்க. குட்டி எங்க? அம்மா குட்டி கொடுத்தனேங்க. பின்னாடி போயினும். சுகத்ரி பொம்பரம் சுற்றுறாங்க. அப்படி கிடையாது. கூட அம்மா சுற்றி தரேன். இது கூட. ஏய் சூப்பர். இப்படி சுண்டி விட்டா சுத்தணும்.
சுத்திச்சி.
கூட அம்மா சுற்றி விட்டுறேன். கூட ஒன்றே ஒன்று கூட ஒரு டைம்.
ஏய் கொண்ட.
கோகுல் என்னடா அவளோட சண்டை உங்களுக்கு? ம் சாரி சுத்த முடியல. கோகுல் நீனா சுத்துடா, வீடியோ ஓடிட்டு இருக்கு. சுத்தி கட்டுறாங்க மாமா, சுத்தி கட்டுறாங்க, அழாத. செம்ம வெயில் வந்துருச்சு. போதும், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சுகத்ரி பாய் சொல்லு.
பாத்தியா?
சுகத்ரி
பாய் பாப்பா, பாய் பாப்பா.
சண்டை சண்டை சண்டை.
ஏ பாப்பா நில்லு பாப்பா.